நற்பவி யோகிராம் சுவராஜ்குமார் அன்பு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஏஞ்சல்ஸ் நம்பர் பார்த்தா நமக்கு பணம் வருமா ஏஞ்சல்ஸ் நம்பர் பார்த்தா ஏஞ்சல் நம்பர் பார்த்தா நமக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம போவோமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிக்கிறீங்க நிச்சயமா இருக்கு அதுல குறிப்பா ட்ரிபிள் செவன் அப்படிங்கிற எண்களை நீங்க அடிக்கடி பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு திடீர் லக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கறத இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அறிவுறுத்துது அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும் ஏன்னா இதையெல்லாம் நம்ம என்ன நடக்குது இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு செகண்ட் நமக்கு உண்டான விஷயத்த அறிவுறுத்திட்டு தான் இருக்கு அதை வந்து நம்மளோட முன்னோர்கள் வந்து சகுனமா பார்த்தாங்க நீங்க அதுக்குன்னு சகுனமா திரும்ப திரும்பி எல்லாம் சுத்தி சுத்தி பாக்காதீங்க எனக்கு என்ன நடக்குது அப்படி இல்லை நீங்க யதார்த்தமா ஒரு விஷயம் உதாரணத்துக்கு என்னோட கிளையண்ட் ஒருத்தவங்க இப்ப திருமணமாயி ஒரு எட்டு வயசு குழந்தையோட பெண் குழந்தையோட கணவரை பிரிஞ்சு டைவர்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு அவங்க சொல்றாங்க அம்மா நான் வந்து இந்த திருமணத்துக்காக இந்த ஜாதகம் வந் ஜாதகம் உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து கொண்டு வந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்லும் பொழுது நாங்கள் ஒரு கார்ல வந்துட்டு இருந்தோம் அந்த வா அந்த போனை நான் பேசிகிட்டு இருக்கும்போது டேஞ்சர்னு போட்டு ஒரு வண்டி போச்சு அப்போ வந்து எனக்கு அந்த மனசுல பதிஞ்சிடுச்சு இந்த டேஞ்ச் அந்த நிகழ்வு வந்து இன்னைக்கு என் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குமா நான் அப்பவே எனக்கு வந்து பிரபஞ்சம் இதை இருக்கு ஆனா நான் அதை கவனிக்காத விட்டுட்டேன்னு சொல்லி இப்ப ரீசன்டா ஒரு பெண்மணி புலம்புனாங்க இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுகளும் உங்களுக்கு சுற்றி இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கும் அத அதோட அலைன்மெண்ட் அந்த அலைன்மெண்ட் அதோட இணைகிற அதோட பரஸ்பரம் தொடர்பை கொண்டு வரக்கூடிய எண் தான் ஏழு நான்கு ஒன்று செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிற நம்பரை ஐம்பத்தி நான்கு முறை எழுதுங்க டெய்லி சொல்லுங்க சாண்டிங் பண்ணிட்டே இருங்க பாசிட்டிவான மனநிலையில தெளிவா இருங்க வாழ்றது ஒரு முறை எந்த காக்கா குருவியாவது அடுத்த தலைமுறைக்கு வேணும் எந்த மாடாவது கண்ணுக்குட்டிக்கு வைக்கப்பள்ள புடுங்கி வச்சிட்டு இருக்கா நீங்க மட்டும் ஏன் முடியுது அம் அம் பேரனுக்கு சேர்த்து வைக்கிறேன் பேத்திக்கு சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு வாழக்கூடிய வாழ்க்கையை வாழாம புறம் பேசிக்கிட்டு எதிர்மறையான எண்ணங்களோடு இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு பிரபஞ்சம் உங்களை சுற்றி என்னென்ன வேலை உங்களுக்கு என்ன கொடுக்க காத்திருக்குதுங்கிறத புரிதலை கொண்டு வாங்க இதுல குறிப்பா ட்ரிபிள் செவன் அப்படின்னு எண்களை நீங்க அடிக்கடி பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு லக் திடீர்னு வரப்போகுது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில சில மாறுதல்களை கொண்டு வாங்க உங்களுக்குள்ள நீங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து சர நேர்மையான உழைப்பை கொண்டு வரும்போது அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படிங்கிறதான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்துது அதை புரிந்து கொண்டு செவன் ஃபோர் ஒன் ட்ரிபிள் செவன் இந்த எண்களை எல்லாம் எழுத ஆரம்பிக்கு எழுத ஆரம்பிங்க மிகப்பெரிய மாற்றம் சிறப்பான முன்னேற்றம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி